வணக்கம் இங்கே உசிலம்பட்டி தாலுகா மதுரை மாவட்டத்தில் நம்மாழ்வார் இயற்கை வேளாண் விஞ்ஞானி அவருடைய எண்பத்தி ஏழாவது பிறந்த நாளில் இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய நேர்மையான உண்மையான இயற்கை விவசாயிகளை தேர்ந்தெடுத்து இந்த உசிலம்பட்டி கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகளை தேர்ந்தெடுத்து ஒரு பதினோரு பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருதும் ரொக்க பரிசு ஐயாயிரமும் என்னுடைய மண்ணுக்கும் மக்களுக்கும் அறக்கட்டளை சார்பாக நான் இன்றைக்கி வழங்கி அந்த ஒரு சந் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சிருக்கேன் இன்றைக்கி நான் பிறந்த பிறப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அர்த்தமாக நான் அதை நான் உணர்கிறேன் அந்த நிகழ்வுக்கு தஞ்சாவூர்லேருந்து நம்மாழ்வார் அவருடைய நண்பர்களும் நெல் ஜெயராமன் அவர்களுடைய உறவினரும் ராஜீவும் பிரபாகரன் எல்லாருமே வந்திருக்காங்க அவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இங்கே வந்து ஒரு கருத்தரங்கமும் நடந்தது இயற்கை விவசாயத்தை பற்றிய கருத்தரங்கமும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நுணுக்கங்களும் குறைகளும் விவசாயிகளுக்கு தேவையான ஒரு பயனுள்ள ஒரு கருத்தரங்கம் நடந்தது அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் வந்ததுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு தமிழக அரசுக்கு நான் ஒரு கோரிக்கையாக நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன் நம்மாழ்வார் ஐயாவுக்கு ஒரு மணிமண்டபமும் நம்மாழ்வார் ஐயாவை பற்றியும் நெல் ஜெயராமன் பற்றியும் தமிழக பாடநூலில் ஏதாவது ஒரு பக்கத்து புத் பக்கத்தில் அவங்களை பற்றி தெரியணுன்னு அவங்கள பற்றி வரணும் அப்படின்னு சொல்லி உங்களை நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன் இவங்க சார்பாக நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் கிளைமேட் சேஞ்ச் அண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருக்க போது என்விரான்மெண்டல் தான் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருக்க போகுது ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் எவ்வளவு வளர்ச்சி அடைந்தாலும் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்தாலும் ராக்கெட் விட்டாலும் விவசாயி கால் சேத்துல வச்சாதான் நாம் சோத்தில் கையை வைக்க முடியும் என்ற மீண்டும் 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 இந்த பழமொழியை நம்ம ஞாபகப்படுத்தி விவசாயிகளை இப்போ காக்க வேண்டியது நம்மளுடைய கடமை இயற்கை விவசாயத்தை மீட்டெடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை இந்த மாதிரி நேர்மையான விவசாயிகளுக்கு நம்ம போற்ற வேண்டியது நம்மளுடைய கடமையாக நம்ம அதை எல்லா மக்களும் செய்யணும் அரசாங்கமும் செய்யணும்னு நான் தாழ்மையை கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் நட்டு வச்சுட்டு போனேன் அந்த பனை மரங்கள் எதுவுமே வந்து சரியாக முளைக்காமல் போனதுக்கு காரணம் இங்கே சரிபராக பராமரிக்கப்படாததான் இந்த ஊர் மக்களையும் நான் குறை சொல்லுவேன் எத்தனையோ முறை வந்து இதுக்கு முன்னாடி லயன்ஸ் கிளப்பில் இருந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மிக மிகப்பெரிய பொருள் செலவில் அதை அவ்வளோ நல்லா க்ளீன் பண்ணாங்க நாங்களும் எங்களால முடிஞ்ச பெரிய மரங்களை நட்டு வச்சோம் இன்றைக்கி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் முட்புதர்கள் புரண்டு மூடிப்போய் கடந்தது நான் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ஐம்பது பனை மரங்களை வந்து மீட்டு எடுத்திருக்கோம் ஆக்சுவலி பனை மரங்களை மீட்டு எடுத்திருக்கோம் இந்த நிலைமை தான் இங்கே போயிட்டுருக்கு இது திரும்ப திரும்ப சொல்கிறேன் இயற்கையும் இந்த சுற்றுச்சூழலும் நீர்நிலைகளும் சரியாக சமநிலைகள் இருந்தால் மட்டும்தான் மனித இனங்கள் மட்டுமல்ல உயிரினங்களும் இந்த பூமியில் வாழ முடியுன்றதை நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துறேன் இந்த ஊர் மட்டுமல்ல உலகத்தில் யாராக இருந்தாலும் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கணும்னு நான் இது மூலமாக கேட்டுக்கிறேன் நிறைய மரங்கள் வளர்க்கணும் இருக்கிற மரங்களை பாதுகாக்கணும் நீர்நிலையை பாதுகாக்கணும் திரும்ப திரும்ப எனக்கு இதுதான் என் மைண்டுக்குள்ளே ஓடிட்டுருக்கு அதான் இன்னைக்கு நான் வருஷம் ஃபுல்லாக கொடுக்கலாம் நான் ஆசைப்படுறேன் நான் இது இதுக்கே நான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இது ஒரு ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே எனக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு ஆனால் அது பணம் ஒரு பெரிய விஷயம் இல்லை இதை எடுத்து செயலு செயல்படணும் அதுக்கு நம்ம எவ்வளோ நேர்மையானவங்களை தேர்ந்தெடுக்கணும் இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது இந்தி தொடர்ந்து நான் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் கொடுக்கலான் இருக்கேன் நம்மால்வார் ஐயா பிறந்தநாளிலும் நெல் ஜெயராமன் அவருடைய பிறந்தநாளிலேயும் நான் இந்த வேலையை நான் செய்யலான் இருக்கேன் அவங்க ரெண்டு பேருக்குமே கண்டிப்பாக பண்ணணுங்க இவங்களுக்கு பண்ணாமல் வேறு யாருக்கு பண்ண போகிறீங்க இவங்க வந்து இவங்களை பார்த்தாங்கன்னா வரக்கூடிய சந்ததியினர் இவங்க என்ன சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்கன்றத படித்தா தான் திரும்ப திரும்ப சொல்கிற விவசாயிகள் வந்து என்ன செய்யணுன்ற என்ன விவசாயம் பண்ணுன்னு கொடுத்துறது மறந்துடுறாங்க இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து விவசாயத்தை நம்ம சொல்லி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஜாம்பவான்கள் மணிமண்டபம் மட்டும் இல்லை எல்லா பாட புத்தத்துலையும் வரணும்னா வலியுறுத்துறேன் நான்